கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி.
ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா ஆரம்பிச்சாச்சு. கூத்து பார்க்க, கூத்து பார்க்க, பார்க்க இந்த கூத்து பாட்டே ஆண்ட கூத்து.
ஓடுறா.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு? நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஐயா தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, சோத்துல தண்ணியை ஊத்தியாச்சு ஆத்தாக்கா. ஏ கூத்து பார்க்க பார்க்க இந்த கூத்து, இந்த ஆனா திருமலபுரத்துல என் கருப்ப சாமி சாமி கும்பிட முன்னிட்டு கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு? யாருக்குமே இந்த பாட்டு புரியாதுல்ல. என்ன வந்தாச்சு என்னாச்சுன்றேன், எது வாரச்சிட்டு பிடிக்க வந்துட்டானா? அருமை, ஓகே ப்ரோ. சோசியர் சொன்னார், இடது பக்கந்தே எனக்கு சனியே இருக்குமுண்டு. இந்தா இவங்க கிளைக்கிற பார்த்தா பூரா கப்ளிங் தர்றான்.
விதி விதி.
விதி இவன் பெட்டிக்காரனா இல்லை கோதுமை தவிடு வைக்கிறவனாடா. ஆனால் உண்மையிலேயே அதான்டா திறமையான பெட்டிக்காரன். வந்த உடனேயே ஐயா புகழை பாடின வருது, வாழ்க்கையில் நீ நல்லா இருப்படா.